நான் பிறர் புண்பட பேசுறேன் ஏயா எனக்கு உணர்த்தேன்னு கேட்டான் நான் இருக்கடன் தெரியுதான் தெரியவே இல்லை நான் இருக்கடன் தெரிஞ்சா நீ உனக்கு புரியாது அப்ப நீ இருக்கட எங்க இருக்குன்னா நான் அதான் தான் இருக்கிறேன் ஆனா உனக்கு தெரியல என்ன காரணம் உன்னை அறியாம இந்த இருள் தெரியாம எப்போ வந்தது காம தேகத்தால் வந்ததா காம தேகத்தால் ஆமா காம தேகம் தான் இப்ப நானா இந்த தேகத்தை பெற்றனா இல்லை இல்லை இயற்கை கடவுள் கொடுத்தது அறியா இருளும் ஒளியுமாக சேர்ந்த உடம்பு இருளை மிகுதி ஆக ஆக எப்போ இருளையும் மிகுதி ஆகும்னா இந்த உடம்பு இருளும் ஒளியும் சேர்ந்தது அப்படின்னு சொன்னா இருட்டும் ஒளியும் வெளிச்சமும் இருட்டும் சேர்ந்த உடம்பு அந்த இருட்டும் வெளிச்சமும் செய்கிற உடம்பு என்ன செய்யும் அந்த இருட்டை ஒளியை மழுகி ஒளியை மழுக செய்து இருள் மட்டும் மேல் மேல் நோங்கி வரும் இருள் மேலோங்க மேலோங்க பேராய்ச்சோடவனாக இருப்பான் சாதி விருவிடவனாக இருப்பான் நன்றி வரப்பான் அடாதி செய்வான் கூட இருப்பான் மது சாப்பிடுவான் மாமியை சாப்பிடுவான் அடாது செஞ்சுகிட்டே இருப்பான் கடைசி இவரில் அவனுக்கு தெரியவே தெரியாது என்ன யாருன்னா என்றாவது ஒரு நாளைக்கு ராமலிங்க சாமிக்களே பணிக்க வாசகா தாய்மான சாமிகளே அகத்தீசா திருமூல தேவா என்று கேட்கிறானோ அன்றே அவனுக்கு வெளிச்சத்துக்கு வர்றான்